வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி புளி சாதம் டக்குன்னு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சாதத்தை வந்து நல்லெண்ணெய் உப்பு போட்டு பெசரி எடுத்து வச்சுருக்கிறேன். சூடான சாதம் தான், ஆனால் உங்களுக்கு நல்லெண்ணெய் உப்பு போட்டு பெசரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம், கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம், வெந்தயம் சேர்த்திக்கலாம், சீரகம் ரெண்டு சேர்த்திக்கலாங்க. நான் எப்படி தாளிப்பேன், உங்களுக்கு எப்படி தாளிக்கிறதுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி தாளிச்சுக்குங்க. இதை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பில் போட்டுக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ இந்த ஸ்டேஜில் கடலப்பருப்பு நிலக்கடலை போடுறதுனால போட்டுக்குங்க. எங்கள் வீட்டில் வயசானவங்களும் சாப்பிடணும், அதனால் அது உங்களுக்கு அடிக்கடி தட்டுப்படும், அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நான் போடல. நீங்கள் வந்து நிலக்கடலை சேர்த்துக்குங்க. இப்போ புளி ஊற்றிக்கிட்டோம். புளி வந்து உங்களுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்குறோம். எவ்வளோ புளிப்பு வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாங்க புளி. இது வந்து ஒரு சிம்பிள் ரைஸ், வெரைட்டி ரைஸ். அதாவது எங்காவது எடுத்துகிட்டு போகிறோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து இது செஞ்சுருக்கிறேன். அடுத்த நாள் வரைக்கும் கெடாமல் இருந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்துருக்குறோம், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்திருக்குது. அதனால தான் நான் வீடியோ கொடுத்துருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூன் போடுறேங்க. அது ஏன் போடுறோன்னா, நம்ம சாம்பார் வைக்கல, நம்ம புளி சாதம் தான் செய்ய போகிறோம். இருந்தாலும் சாம்பார் தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம புளியோதரை பொடி அரைக்கல, அது அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதனால் இந்த மாதிரி போட்டு செஞ்சால் சூப்பராக தான் இருந்ததுங்க. சாம்பார் தூளுங்கிறது என்னங்க, மிளகாய் சேர்த்திருக்கோம், மல்லி சேர்த்திருக்கோம், சீரகம் சேர்த்திருக்கோம், அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்திருக்கோம். அதனால் அது போடும்போது சூப்பராக தான் இருக்குங்க. இப்போ வந்து திக்கானதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு திக்கானதுக்கப்புறம் சாதத்தை போட்டு கிளறி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நிலக்கடலை போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். டேஸ்ட் கிடைக்குன்னா அது தட்டுப்படும், சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வந்து அது டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணதுனால போடல, அவ்வளோதான். ஏன்னா எல்லாத்துக்கும் சாப்பிட முடியாது, அதனால் நீங்கள் நிலக்கடலை போட்டு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI six channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் எப்படி எப்படி சிம்பிளாக சாதமெல்லாம் செய்வேன், குழம்பு எப்படி வைப்பேன், அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறேன். எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அதை தான் நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதோட நீங்கள் பார்க்குறத விட செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு புரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன் டேஸ்ட் டேஸ்ட்டுங்கிறனா, நான் டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேங்க. அப்படியே பழக்கிட்டேன் முதல்ல இருந்தே. அதனால் டேஸ்ட் டேஸ்ட்டுங்கிறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் எதுவுமே வேஸ்ட்டே ஆகாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் கூட சொன்னாங்க. ஏன்னா ஒரு சில டைம் தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, சூப்பராக இருந்துச்சுனாங்க இந்த புளி சாதத்தை. நீங்களே செஞ்சு பாருங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.